Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
எல்லோர் வீட்டிலும் பொங்குக, பொங்குக என்றால் பொங்கி பெருகுக என்ற அர்த்தம். பொங்கல் பால் பொங்கி பெருகுவதோடு நாம் பகவானிடம் வேண்டிக் கொள்வோம், எல்லா வளங்களும் எல்லோருக்கும் பொங்கி பெருகட்டும், எல்லா நலன்களும் பொங்கி சேரட்டும், எல்லோர் வீட்டிலும் சுபிக்ஷம் நிலவட்டும். சூரிய பகவானுடைய அருள் நம்மை ஆரோக்கியமாகவும் ஆயுஷோடும் சுபிக்ஷமாகவும் வைக்கட்டும் என்று ஞான சூரியனாகி நம்முடைய பகவானிடம் வேண்டிக் கொள்வோம். இன்றைக்கு போல் என்றைக்கும் எல்லோர் வீட்டிலும் உணவு பொங்கி பெருக வேண்டும். வறுமை என்பதே இருக்கக்கூடாது. தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் சொன்னார் அல்லவா? பகவானிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அது நடக்கும். இன்றைக்கு எல்லோரையும் இங்கு ஒன்று சேர்த்து அவருடைய சக்தி மிகு சன்னதியில் அவருடைய திவ்யமங்கள நாமத்தை சங்கீர்த்தனமாக பாட வைத்தார். இது எப்பேற்பட்ட கருணை என்று தெரியும். இந்த கருணையை கொண்டாடி நன்றியோடு அவருடைய நாம தாமரைகளை அவருடைய பாத தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம். சில கதைகளை பார்த்து வருகிறோம். நீதி கதைகள், நமக்கு படிப்பினையை தரக்கூடியவை, பகவான் கேட்டு ரசித்தவை. ஒரு 4 பேர் ஒரு ஊரில் ஒரு சாது மகாத்மாவிடம் சென்றார்கள். அந்த 4 பேரும் தங்களை அறிவாளிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள். அவர்கள் அந்த மகாத்மாவிடம் சென்று கேட்டார்கள், இந்த உலகத்தில் சில சமயம் எல்லாம் நன்றாக நடப்பது போல் இருக்கிறது, பிறகு திடுமென்று தாறுமாறாக நடக்கிறது, ஏதோ ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்கிறோம், பிறகு சிலது நியாயமாகவே நடக்கிறது, பிறகு அநியாயம் நடக்கிறது, இப்படி பலவற்றை நாம் காண்கிறோம். இவையெல்லாம் ஏன் இப்படி நடக்கிறது? யார் இதை நடத்துகிறார்கள்? தங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார். அவர் உடனே எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். நம்முடைய பகவானிடம் அவர் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் எப்பொழுதாவது தப்பித்தவரை ஏன் பகவான் என்று கேட்டுவிட்டார், தெரியாது தேவ்கி என்பார். Father knows Devaki, this beggar doesn't know anything. Father alone knows. இந்த சாது மகாத்மாவும் சொன்னார், எனக்கு தெரியாது. அவர்களுக்கு என்னவோ போலாகிவிட்டது. பிறகு அவர் சொன்னார், நாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தத்தை கற்பித்துக் கொள்கிறோம். அவரவர்களுடைய அனுபவத்திற்கும் அவரவர்களுடைய சிற்றறிவுக்கும் எட்டியபடி அல்லவா அதை கற்பித்துக் கொள்கிறோம். ஒருவர் ஒன்றை சொல்கிறார், இன்னொருவர் இன்னொன்றை சொல்கிறார். இதுதான் நியாயம் என்று சொல்கிறார்கள், அதுதான் நியாயம் என்று சொல்கிறார்கள். அந்த நியாயங்கள் வேறு, அவரவர்களுடைய மனநிலைக்கு தகுந்தவாறு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆகையால் நான் இன்றைக்கு ஒன்று சொல்கிறேன், அதன்படி செய்வோம் என்றார். பிறகு ஒரு புஷ்பக விமானத்தை வரவழைத்தாராம். அவர் சொன்னார், இதில் 4 பேரும் ஏறிக்கொள்ளுங்கள், நாம் இந்த உலகத்தை சுற்றி வரலாம் என்று சொல்லி அதில் ஏறிக்கொள்ளச் சொன்னார். இவரும் ஏறிக்கொண்டார். அந்த புஷ்பக விமானம் ஒரு காட்டு வழியை சென்ற பொழுது அந்த காட்டில் ஒரு சிங்கம் 4 குட்டிகளோடு இருந்தது. சற்று தள்ளி ஒரு மான் குட்டியை ஈந்தது. அந்த வாசனை இதற்கு வரவே அந்த சிங்கம் பாய்ந்து சென்று அந்த பெரிய மானை பிடித்து அடித்து கொன்று தரதரவென்று இழுத்து கொண்டு சென்று தன்னுடைய குட்டிகளுக்கு அதை உணவாக்கியது. இந்த காட்சியை 4 பேரும் பார்த்தார்கள். உடனே அவர் சொன்னார், இந்த காட்சியை பார்த்த நீங்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பது சரியில்லை என்றால் இந்த விமானத்திலிருந்து கீழே விழுந்து விடுவீர்கள் என்று சொன்னார். உடனே ஒருவர் சொன்னார், எவ்வளவு கொடுமை பார்த்தீர்களா? இந்த சிங்கமும் அதன் குட்டிகளோடு இருக்கிறது, அந்த மான் குட்டியை ஏந்திருக்கிறது, அந்த குட்டிக்கு அந்த தாய்மான் தேவை, எப்படி இந்த குட்டிகளுக்கு இந்த சிங்கம் தேவையோ? ஆனால் என்ன கொடுமை, இந்த சிங்கம் அந்த தாய்மானை அடித்துக் கொண்டு அதனுடைய குட்டிகளுக்கு இரையாக்கிவிட்டது. இது மிகவும் கொடுமை என்றார். அடுத்த நிமிடம் கீழே விழுந்து விட்டார். உடனே இந்த சாது மகாத்மா சொன்னார், அவர் சொன்னது சரியில்லை போலும், இந்த விமானம் அவரை கீழே தள்ளிவிட்டது அடுத்தவரிடம் கேட்டார், நீங்கள் இந்த காட்சியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று. அவர் சொன்னார், இயற்கையின் நியதி அது. அந்த சிங்கமானது, சிங்கத்திற்கு உணவு அந்த மான், சிங்கத்தினுடைய குட்டிகளுக்கு அந்த உணவு தேவைப்படுகிறது. அதனால் அது அந்த மானை அடித்துக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் கடவுள் என்ன செய்ய வேண்டும்? அந்த மான் குட்டிக்கும் ஏதேனும் ஒரு அமைப்பை செய்து தர வேண்டும். அதையும் பார்த்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? இறைவன் அதையும் தான் செய்ய வேண்டும் என்றார். அடுத்த நிமிடம் தலைக்குப்புற கீழே விழுந்து விட்டார். பிறகு மூன்றாம் அவரை கூப்பிட்டு, நீங்கள் இந்த காட்சியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அவர் சொன்னார், இது செய்ததும் சரிதான், அது செய்ததும் சரிதான். ஆனாலும் இதை இப்படி செய்திருக்க வேண்டாம், கடவுள் வேறு ஏதாவது ஒரு விதத்தில் செய்திருக்கலாமே என்றார். அவரும் கீழே விழுந்து விட்டார். இந்த நான்காம் அவரை நோக்கி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இந்த காட்சியை பற்றி? அவர் சொன்னார், ஐயா, எனக்கு உண்மையில் எதுவும் தெரியாது, நான் என்ன சொல்வது என்றார். அவரை மட்டும் அந்த புஷ்ப விமானம் தங்க வைத்தது. இதைத்தானே இந்த சாது மகாத்மா முதலில் சொன்னார், எனக்கு தெரியாது என்று சொன்னார். அந்த நால்வரும் அவரை பற்றி தவறாக நினைத்தார்கள். ஆனால் இந்த 3 பேர் அவரவர்களுடைய ஒப்பீனியனை சொல்லி கீழே விழுந்தவுடன் அந்த நாலாம் அவருக்கு அறிவு ஏற்பட்டு விட்டது. அவர் ஒத்துக்கொண்டார், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் தெரியவில்லை. ஆக இந்த உலகத்தின் நடப்பு இப்படித்தான். என்ன வேண்டுமானாலும் நடக்கும், அது எப்படி வேண்டுமானாலும் நடக்கும். நமக்கு இந்த உலகத்தின் நடப்பை பற்றிய சூக்ஷ்மங்கள் எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கையில் நாம் நீட்டி முழக்கிக் கொண்டு இதுதான் நியாயம், இது அநியாயம் என்றெல்லாம் பேசி பேசி என்னென்னவோ கிளப்பி விடுகிறோம். ஒருவர் மற்றவரை சாடுகிறோம். இதை வைத்து பெரிய சண்டைகள், குழப்பங்கள், விபரீத விளைவுகள் எல்லாம் நடக்கின்றன. ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த உலகத்தின் நடப்பு இறைவனுக்கு மட்டுமே வெளிச்சம். இறைவன் எத்தனையோ விஷயங்களை வைத்து ஒரு கணக்கு போட்டு அதன்படி இந்த உலகத்தை நடத்தி வருகிறார். நமக்கு அந்த கணக்கு புரியாது. நம்முடைய பகவான் yogi Ramsuratkumar அடிக்கடி சொல்வார், கணக்கு சரியில்லையே என்று, அல்லது கணக்கு சரியாகிவிட்டது, கணக்கு தப்பிவிட்டது என்றெல்லாம் சொல்வார். ஆக இதில் ஏதோ கணக்கு இருக்கிறது, நியாயமான கணக்கு. ramana maharshi சொல்வார், எது நடக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். எத்தனை தடை செய்தாலும் அது நடந்தே தீரும். எது நடக்கக்கூடாதோ எத்தனை நாம் முயற்சிக்கணும் அது நடக்காது. ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மௌனமாயிருத்தலே சிறந்தது. நம்முடைய பகவான் சொல்கிறார், என்ன ஒன்று இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் இந்த உலகத்தில் நடந்தாலும் அது இறைவனின் இச்சைப்படி நடக்கிறது. இறைவனுடைய சங்கல்பத்தின்படிதான் எல்லாமே நடக்கிறது. ஆனால் அது என்ன நடந்தாலும் அது சரியாகவே நடக்கிறது. அதற்கு ஒரு தேவை இருக்கிறது, அதனால் அது நடக்கிறது. எது நடக்கிறதோ அது இறைவனின் ஆசீர்வாதம் என்று அதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, அதற்காக நன்றியோடும் இருக்க வேண்டும் என்பார். எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது இறைவனின் சங்கல்பத்தினால்தான் வருகிறது. அதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். ஏற்றுக்கொள்வதே மிகவும் கஷ்டம். அதை மனதார வேறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே சென்று அதற்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்கிறார். ஆக அந்த உலகத்தின் சூக்ஷ்மங்கள் நமக்கு தெரியாது. எல்லாம் முந்தைய ஜென்மங்களின் கர்ம வினை பயனாகத்தான் நடக்கிறது. ஒருமுறை வல்லபாச்சாரியார் போய்கொண்டிருந்தார் அவருடைய சிஷ்யர்களோடு. அப்பொழுது ஒரு புழு, அந்த புழு தவித்துக் கொண்டிருக்கிறது. அதை 100 எறும்புகள் கடித்து தின்று கொண்டிருக்கின்றன. அது துடிக்கிறது. உடனே சிஷ்யர்கள் கேட்டார்கள், ஏன் இப்படி நடக்கிறது இந்த உலகத்தில் என்று. உடனே அவர் சொன்னார், இந்த புழு முன் ஜென்மத்தில் ஒரு கோவிலுக்கு மகந்தாக இருந்தது. ஆனாலும் அவர் அந்த கோவிலின் தர்மப்படி நடக்காமல் வந்த பணத்தை எல்லாம் அவரே சுருட்டி கொண்டார். அந்த கோவில் நிர்வாகத்தில் வேலை பார்ப்பவர்கள் அத்தனை ஊழியர்களுக்கும் பணத்தை செய்யாமல் கொடுக்காமல், சரியாக கொடுக்காமல் எல்லோரையும் ஏமாற்றினார். பல விதங்களில் மற்றவர்களை துன்புறுத்தி இவர் பணம் சேர்த்தார். இன்றைக்கு அவர்கள் அனைவருமே அவரை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். இப்படி எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒன்று. நாம் போன ஜென்மத்தில் என்னவாக இருக்கிறோம் என்ற நினைவே நமக்கு கிடையாது. நேற்றைக்கு நடந்ததே நமக்கு மறந்து விடுகிறது அல்லவா? சற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் நடந்தது கூட சரியாக ஞாபகத்துக்கு வரமாட்டேன் என்கிறது. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும் நாம் முன்னால் என்ன நடந்தது என்று தெரியாது, பின்னால் என்ன நடந்தது என்று தெரியும், நடக்கப் போகிறது என்று தெரியாது. ஆனால் நடுவில் நாம் காணும் காட்சி கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற நிலையில் அதற்கு விமர்சனம் செய்து கொண்டு நாம் செய்யும் விமர்சனம் தான் நியாயமானது என்று அதை நிரூபிக்க பார்க்கிறோம். அதை ஒத்துக்கொள்ளாதவர்களிடமெல்லாம் அவர்களை நாம் கண்டபடி இழிவாக பேசி அவமானப்படுத்துகிறோம். இதையெல்லாம் நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆக நம்முடைய பகவானிடம் என்ன கேட்டாலும் அதை பிரம்மாஸ்திரம் என்று சொல்வேன். எந்த கேள்வி ஏன் என்று கேட்டாலும் அவர் உடனே தெரியாது தேவகி என்பார். அதுதான் பிரம்மாஸ்திரம். நாமும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ramana maharshi சொல்கிறார், மௌனமாக இருத்தது. Whatever is meant to happen will happen no matter what. Whatever is not meant to happen will not happen no matter what. The best course of action is silence, keeping silence. அதனால் நாம் எதை பற்றியும் விமர்சனம் செய்யாமல், எதை பற்றிய கருத்துக்களையும் தெரிவித்து என்னுடைய கருத்துதான் நியாயமானது என்று நிரூபணம் செய்ய முற்படாமல், எது வருகிறதோ அது இறைவனுக்குத்தான் வெளிச்சம். இறைவனுடைய நியாயம் தனியானது, நம்மால் புரிந்து கொள்ள முடியாதது. ஆனால் கண்டிப்பாக அதற்கு பின்னால் நிச்சயம் நியாயம் இருக்கிறது. ஒருவன் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு கொலையை செய்துவிட்டு யாரேனும் ஒரு அப்பாவியை மாட்டிவிட்டு அவன் தூக்கு மேடைக்கு செல்ல வேண்டியிருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அவன் அப்பாவியாக பிறந்து மற்றொருவன் அவனை தூக்கு மேடைக்கு அனுப்புவான். நாம் நினைப்போம் அப்பாவியை இப்படி தூக்கு மேடைக்கு அனுப்புகிறார்களே என்று. ஆனால் அந்த அப்பாவி ஒரு பாவியாக இருந்திருப்பான் முன் ஜென்மத்தில். ஆக ஒவ்வொன்றுக்கும் ஒரு நியாயம் இருக்கிறது. இதுதான் இந்த கர்ம பலன் என்று சொல்வார்கள். இந்த கர்ம பலன் அந்த படைப்பு, இறைவனின் படைப்பு சிருஷ்டியானது தொடர்ந்து நடப்பதற்கு அடிப்படையாக இருக்கிறது. இதைத்தான் நாம் பார்க்கிறோம். இதை நாம் மனதில் கொள்வோம். இந்த உலகத்தில் எது எது எப்படி எப்படி நடக்கிறதோ அதற்கு பின்னால் ஏதோ ஒரு நியாயம், இறை நியாயம் இருக்கிறது. The divine justice. We may not be able to understand the divine justice. அதனால் அதையும் நாம் விமர்சிக்காமல் இருக்க பழகிக்கொள்வோம். நம்மால் முடிந்ததை, யார் எந்த கர்ம வினையினால் கஷ்டப்பட்டாலும் அவர்கள் கர்ம வினையினால் கஷ்டப்படுகிறார்கள் என்று நாம் இன்டிஃபரண்டாக இருக்கக்கூடாது. இல்லை அதை பார்த்து ரசிக்கக்கூடாது. நம்மால் முடிந்ததை ஓடிச் சென்று நாம் உதவ வேண்டும். அது நம்மை எத்தனையோ பாபங்களிலிருந்து காப்பாற்றும். ஆக நம்மால் முடிந்த உதவியை செய்து கொண்டே நம்மால் முடிந்த அளவுக்கு இறைவனை நினைவில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் இறைவனுக்கு தெரியும் என்று ஏற்றுக்கொண்டு நன்றியோடு இறை நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்போம். இதைத்தான் நமக்கு பகவான் போதித்துள்ளார். இன்றைய பொங்கல் திருநாளில் மீண்டும் நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். அனாவசியமாக யாரை பற்றியும் எந்த விமர்சனமும் செய்ய மாட்டோம். உண்மை என்னவென்று நமக்கு தெரியாது. எங்கோ இருந்து எதையோ நினைத்து அசை போட்டு இதுதான் என்று முடிவு கட்டுவோம். ஒரு பெரும் பாவத்தை சம்பாதித்துக் கொள்வோம். அது ஒரு நாள் நம்மை தாக்கும். பகவானிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். நமக்கு உயர்ந்த இந்த புனித நன்னாளில் எல்லா வளங்களும் பொங்கி பெருக வேண்டும். நம்முடைய சிந்தனை வளமும் பெருக வேண்டும். அது நற்சிந்தனை வளமாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களே நமக்கு தோன்ற வேண்டும். நல்ல பேச்சுக்களே நாம் பேச வேண்டும். நல்ல செய்கைகளே நம்மிடமிருந்து வர வேண்டும். அதையும் இறைவன் நம் மூலம் செய்கிறார் என்ற நினைப்போடு நாம் செய்ய வேண்டும். அப்படி தவறி நாம் தான் செய்கிறோம் என்று நினைத்தாலும் அதை உடனே இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். கண்டிப்பாக பகவான் நமக்கு அதை அருளுவார். இன்றைய பிரார்த்தனையும் சமர்ப்பிப்போம். பகவான் தங்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம். பெரும் கருணையோடு உடனே குறுக்கிட்டு இந்த உலகத்தின் தலைவிதியை மாற்ற வேண்டும். வன்முறை எங்கு தலைவிரித்து ஆடுவதை பார்க்கிறோம். கடுமையான விமர்சனங்களும் பகைமை பாராட்டுதலும் கொடிய நோய்களின் திடீர் திடீர் தாக்கமும் இயற்கையின் சீற்றங்களும் ஏற்கனவே நிலவும் போர் சூழ்நிலை இவைகளெல்லாம் நீங்கி இன்றைக்கு எப்படி சூரிய பகவானால் நாம் நிலங்களெல்லாம் செழிப்பாக வளர்ந்து அறுவடை செய்யும் காலம் அல்லவா? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இது எல்லோருக்கும் ஒரு நல்வழி பிறக்கட்டும். நற்சிந்தனைகளோடு நாம் வாழ்வதற்கு பகவான் அருள் செய்ய வேண்டும். உலகத்தில் மீண்டும் அமைதி, சமாதானம், ஒற்றுமை, நட்புணர்வு, சகோதரத்துவம், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல், கட்டுக்குள் அடங்கிய வியாதிகள், கட்டுக்குள் அடங்கிய இயற்கையின் வன்முறை பகவான் தாங்கள் நிலைநாட்ட வேண்டும். எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய வேண்டாத சிந்தனைகள், அசுர சிந்தனைகள் எல்லாம் அழிக்க வேண்டும். உலகத்தில் ஆங்காங்கே பல பாஷை, பல நாட்டினர், பல மதங்களை தழுவியவர்கள் ஏதேதோ துன்பங்களில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தங்கள் கருணையை எட்டி அவர்களுக்கு உதவியும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டும். சுயநலமின்றி மற்றவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நல்ல ஆத்மாக்களை பழி பாவங்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும். நாடு பல துறைகளிலும் மிக சிறப்பாக வளர்ச்சியுற்று அந்த உன்னத நிலையில் விஸ்வகுருவாக உலகத்தை தர்மத்தின் பாதையில் நடத்தி செல்ல வேண்டும். தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தை நாங்கள் இடைவிடாது உச்சரிக்க வேண்டும். தங்களுடைய லீலைகளையும் உபதேசங்களையும் எங்கள் மனதிற்கு திரும்ப திரும்ப கொண்டு வந்து அசை போட்டு அதை ஆத்ம சக்தியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தங்களுடைய கைகளிலே சாத்வீக கருவிகளாக மட்டுமே நாங்கள் இயங்க வேண்டும். ராட்சசர்களாகவோ ராட்சசிகளாகவோ இருக்கக்கூடாது. என்னுடைய அன்றாட வாழ்க்கையை தங்களுக்கு அர்ப்பணமாக செய்து வர வேண்டும். தப்பித்தவறி கூட மாயையின் பிடிக்குள் சிக்கிவிடக்கூடாது. தங்களுடைய பேரானந்த பெருநிலை எல்லோருக்கும் கிட்ட வேண்டும். ஆனால் எங்கள் மனம் அதற்கு தூய்மையாக வேண்டும். தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தில் நாங்கள் அடைக்கலம் கொண்டு அதை இடைவிடாது ஆனந்தமாய் சங்கீர்த்தனமாகவோ அல்லது உச்சரித்துக் கொண்டோ இருக்க வேண்டும். அது ஆத்ம சக்தியாக ஓங்க வேண்டும். தங்களுடைய சேவை சிறியதோ பெரியதோ, நாங்கள் எங்கே இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் அதை தங்களுக்கு சேவையாக ஆனந்தமாக செய்ய வேண்டும். போட்டி பொறாமை பொச்சரிப்பின்றி செய்ய வேண்டும். இது ஆத்ம சக்தியாக ஓங்க வேண்டும். வாழ்க்கை என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் சுகமோ துக்கமோ அது தங்களிடமிருந்து வருவதால் அது பெரிய ஆசீர்வாதம். எங்களுக்கு பெரும் நன்மையை விளைவிக்கும், எங்கள் மனதை தூய்மையாக்கும், தங்களிடம் நெருக்கம் கூட்டுவிக்கும். ஆக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். அப்படி மனம் தூய்மையேறும் பொழுது எங்கும் நிறைந்திருக்கும் உயிர் துடிப்போடு கூடிய தங்களுடைய தெய்வீக இருப்பை எங்களால் உணர முடியும். வாழ்வின் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பின்னால் தங்களுடைய சங்கல்பம் இருக்கிறது, அதை நாங்கள் உணர வேண்டும். திடீர் திடீரென்று கர்ம வினைகள் எங்களை தாக்கும் பொழுது நிலைகுலைந்து போகாமல், மற்றவர்களெல்லாம் குற்றம் சாட்டாமல், தங்களை நொந்து கொள்ளாமல், தங்களிடம் நம்பிக்கையோடு எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் ஆசீர்வாதங்களாக மாற்றிக் கொடுத்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தங்களுடைய நாமத்தை நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். தாங்கள் அப்படி செய்து விடுவீர்கள். எப்பொழுதும் தங்களிடம் நாங்கள் நன்றியோடு இருக்க வேண்டும். உலகத்திலுள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் தங்கள் கருணை கிட்ட வேண்டும், ஒரு மேன்மை வர வேண்டும். இந்த கொடிய பிறப்பு இறப்பு சுழலில் இருந்து நாங்கள் முற்றிலும் விடுபட வேண்டும். அதற்கு காரணமாயிருக்கக்கூடிய அகம்பாவம் எங்களிடமிருந்து நீங்க வேண்டும். ஆத்ம பாவம் ஓங்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்று மீண்டும் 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 பிரார்த்தித்துக் கொள்கிறோம். பிரார்த்தித்துக் கொண்டே இருப்போம். ஜெய் Yogi Ramsuratkumar.